Hi friends, welcome to Mini Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்ட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச, எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய உளுந்த வடை இதை எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வெளியில் நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக, உள்ளே நல்லா பஞ்சு போல் சாஃப்டாகவும் இருக்கும். இனியும் இந்த உளுந்த வடையை கடைகளில் வாங்கி சாப்பிட வேண்டிய அவசியமே இருக்காது. இதை எப்படி ஈஸியாக பண்ணலாங்கிறத வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இந்த உளுந்தை தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கணும். அதுக்காக இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்ததுக்கு மொத்தமாக 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்க போகிறேன். பாருங்கள், இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. நல்லா இந்த உளுந்து 1 மணி நேரத்துலேருந்து 1.5 மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊறட்டும். நல்லா ஊறினதுக்கப்புறம் நம்ம இதை ஒரு 2 தடவை வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். அது வரைக்கும் இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ 1 மணி நேரம் ஆச்சு. மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இப்போ உளுந்து நல்லா ஊறி வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்ததுக்கப்புறம் இது கூட தண்ணி சேர்த்து நல்லா ஒரு 2 முறை வாஷ் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், உளுந்தை நல்லா 2 முறை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் உளுந்து சேர்க்கும் போது ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணி எதுவும் சேர்க்காம முதல்ல உளுந்தை வந்து ஒரு தடவை கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா கொரகொரப்பாக இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தாச்சு. இதில் அதிகமாக தண்ணி சேர்த்துடக்கூடாது. அதனால் மொத்தமாகவே நான் ஒரு 1/4 கப் அளவுக்கு தான் தண்ணி எடுத்திருக்கேன். அதில் இருந்துமே நம்ம தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தான் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். உளுந்த வடைக்கு மாவு அரைக்கும் போது எப்போதுமே நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கணும். அதிகமாக தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா மாவு வந்து ரொம்ப லூஸாக இருக்கும். அப்போது அதில் பர்ஃபெக்டாக நம்மளால் வடை பண்ண முடியாது. இப்போ இந்த மாவில் தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா ஒரு முறை அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நைஸாக நல்லா மாவை அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கணும். கையில் மாவு எடுத்துகிட்டு நம்ம அழகாக விட்டோன்னா இந்த மாதிரி உருண்டு விழுகணும். அந்த அளவுக்கு மாவு கெட்டியாக இருக்கணும். இப்போ அரைச்சி வச்சுருக்க இந்த மாவை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பவுலில் எடுத்துகிட்டு அதில் நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்க மாவை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். மாவை பவுலில் சேர்த்ததுக்கப்புறம் வடைக்கு தேவையான பொருட்களை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாவில் அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கங்க. 2 பச்சை மிளகாயை குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சியை கேரட் சீவலில் நல்லா சீவிட்டு சேர்த்துக்கங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கங்க. கொஞ்சம் கொத்தமல்லியையும் பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கங்க.
கூடவே 1.5 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கங்க. கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்து செய்யும்போது வடை வந்து அவ்வளோவா எண்ணெயும் குடிக்காது. அதே சமயத்தில் வடையில் வெளிப்பக்கம் வந்து நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வெந்து வரும். அதுக்காக தான் கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துக்கிறோம். அவ்வளோதான். இப்போ சேர்த்துருக்கிறது எல்லாத்தையும் மாவோடு சேர்த்து நல்லா அடித்து கலந்து விட்டுக்கோங்க. உளுந்து அரைக்கும் போதே நம்ம உப்பு சேர்த்து தான் அரைச்சிருக்கோம். ஒருவேளை உப்பு தேவைப்பட்டால் இந்த சமயத்தில் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பாருங்கள், எல்லாத்தோடையும் சேர்த்து மாவை நல்லா அடித்து கலந்து விட்டாச்சு. மாவும் நல்லா இந்த மாதிரி திக்காக இருக்கணும். அப்போ தான் வடை வந்து பர்ஃபெக்டாக வரும். அவ்வளோதான். இப்போ மாவை ரெடி பண்ணியாச்சு. நம்ம வடை போட ஆரம்பிச்சிடலாம். முன்னாடி வடை எப்படி போடணுங்கிறத நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். கையை இதே மாதிரி தண்ணியில் நனைச்சி எடுத்துட்டு கொஞ்சமாக மாவை கையில் எடுத்துக்கோங்க. பாருங்கள், மாவு இந்த அளவுக்கு கையில் எடுத்துட்டு கட்டை விரல் வச்சு லைட்டாக இந்த மாதிரி ஓட்டை போட்டு விட்டுட்டு அப்படியே பாத்திரத்தில் போட்டிங்கன்னா கையில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் அப்படியே வடை கலண்டுட்டு வந்துடும். அதே போல் உங்களுக்கு திரும்பவும் நான் ஒரு தடவை செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். தண்ணியில் கையை நனைச்சிட்டு மாவை கொஞ்சமாக எடுத்துக்கங்க. இதே போல் எடுத்துட்டு நல்லா இந்த மாதிரி லைட்டாக உருண்டை பிடிச்சிட்டு நடுவில் கட்டை விரல் வச்சு அழுத்தி விட்டுக்கோங்க. ஓட்டை போட்டுரும். அதை அப்படியே பாத்திரத்தில் போட்டுருங்க. அழகாக வடை வந்து கலண்டுட்டு விழுந்துடும். இதே போல் தான் எத்தனை வடை போட்டாலும் சரி, கையை தண்ணியில் நனைச்சி நனைச்சிட்டு நீங்கள் வடை போடுங்க. கையில் கொஞ்சம் கூட மாவு ஒட்டாது. அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் நான் ஏற்கனவே எண்ணெயை சூடு பண்ணி வச்சுருக்கேன். நான் சொன்னது போலவே கையை தண்ணியில் நனைச்சிட்டு கட்டை விரல் வச்சு இந்த மாதிரி ஓட்டை போட்டுட்டு வடையை அப்படியே எண்ணெயில் போட்டுருங்க. அழகாக வடை கலண்டு எண்ணெயில் விழுந்துடும். கையில் கொஞ்சம் கூட மாவு ஒட்டவே ஒட்டாது. அடுத்தடுத்த வடையும் அதே போல் தான் கையை தண்ணியில் நனைச்சிட்டு மாவை கையில் எடுத்துக்கோங்க. கட்டை விரல் வச்சு ஓட்டை போட்டுட்டு பாருங்கள், இந்த மாதிரி வடையை போட்டு விட்டுருங்க. இந்த பாத்திரத்தில் எத்தனை வடை போட முடியுதோ அத்தனை வடை போட்டுக்கலாம். பாருங்கள், நான் மொத்தமாக ஒரு 6 வடை இந்த பாத்திரத்தில் சேர்த்துருக்கேன். எல்லாமே நல்லா ஒரு பக்கம் வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். வடை ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக பிரித்து வேக விடுங்க. வடை ஒரு பக்கம் வெந்த உடனே இன்னொரு பக்கமும் திருப்பி போட்டு வேக விடுங்க. அப்போ தான் ஈக்குவலாக ரெண்டு பக்கமுமே நமக்கு மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வெந்து வரும். அதே போல் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா வடை வந்து வெளிப்பக்கம் நல்லா சட்டுன்னு கருகி போயிடும், உள்ளே வந்து மாவாகவே இருக்கும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வடையை வேக விட்டிங்கன்னா நல்லா வெளியில் மொறு மொறுன்னு பொன்னிறமாக கிறிஸ்பியாக வெந்து வரும். அதே சமயத்தில் உள்ளேயும் நல்லா வெந்துடும். நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை திருப்பி திருப்பி போட்டு வேக விடுங்க. இப்போ பாருங்கள், எல்லா வடையுமே நல்ல ஒரு கோல்டன் கலரில் செவந்து வந்துருச்சு. இது எல்லாத்தையுமே அப்படியே வெளியில் எடுத்துடலாம். நல்ல ஒரு சல்லடை கரண்டி வச்சு இதே போல் எண்ணெயை வடிகட்டிட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், எவ்வளோ வெளியில் மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக சூப்பராக வெந்து வந்திருக்கு. ஈவினிங் டீ போடுற டயத்தில் இதை சூடாக நீங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க.
இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதே போல் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய்.